அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் தாமரை U ஜெகதீசன். இன்றைய தினம் நம் தேசத்திற்கான ஒரு முக்கியமான தினம். பிப்ரவரி பதினாலு புல்வாமா தாக்குதல். நம் தேச எல்லை காவலர்களை இழந்த இந்த தினமானது நம் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் தினம் தினம் நினைவுகளை தரக்கூடிய ஒரு விஷயம், மிகுந்த வலிகளை தரக்கூடிய விஷயம், வேதனையான விஷயம். ஆனால் அந்த நாற்பது இன்னுயிர் என்பது நம் தேசத்தினுடைய பாதுகாப்பிற்காக இழந்திருக்கின்றோம். தீவிரவாத தாக்குதல் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதற்கு நம் கண்கூடான சாட்சி இது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில் அனைத்து மாநிலங்களிலும் மா தேசியத்தினுடைய எல்லைகளிலும் தீவிரவாதத்தை ஒழித்து மக்களுடைய பாதுகாப்பே முதன்மையானது என்ற நிலைப்பாட்டினில் இந்த மோடி அரசானது தன்னுடைய செயல்களை இரும்பு கரம் கொண்டு செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் பாதுகாப்பே முதன்மையானது, தேசத்தின் வளர்ச்சியே அதில் நிலையானது என்ற தாரக மந்திரத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சக்கரத்தை ஒடித்துவிட வேண்டும் என்கின்ற தீவிரவாத இயக்கங்களோடு நம்முடைய தேசத்தினுடைய சில எதிரி கட்சிகளும் இணைந்திருப்பது வேதனைக்குரியது. ஆகவே நாம் அதை இனம் கண்டு புறம் தள்ள வேண்டும். இந்த தினமானது ஒரு எழுச்சி நாளாக பிப்ரவரி பதினாலு இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் நிறைந்த இந்த ஆறாண்டு கால வடுவானது மாறுவதற்கு பல காலங்களாகும். இந்த தேசத்தின் வளர்ச்சியும் இந்த தேசத்தினுடைய ஒற்றுமையும் மக்களுடைய பாதுகாப்பும் தனி மனிதனுடைய உயர்வுமே இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியாக உலகத்திற்கு பறைசாற்றும். ஆகவே நாம் இன்றைய தினத்தில் சபதம் ஏற்போம். இந்த தேசத்திற்காக அர்ப்பணித்த பல்லாயிரக்கணக்கான உயிர்களுக்கு நாம் நினைவு கூர்வோம். வந்தே மாதரம். பாரத அன்னையின் புகழ் ஓங்க நாம் ஒவ்வொருவரும் நம் உடல், உயிர், பொருள் தியாகத்திற்கு குறைந்தபட்ச முயற்சியாவது செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த தினத்திற்கு அனைவரும் தலைவணங்குவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.